வணக்கம் மக்களே. தொட்டு கும்பிட்டுட்டு தான் biriyani செய்கிறப்ப ஆரம்பிப்பேன். கண்ணில் தொட்டு கும்பிட்டுக்குவேன். நான் அதில் என்ன சொல்லலை ஷார்ட்ஸில், ஏன்னா வைக்கிறதுக்கு இடம் இல்லை. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் கடலெண்ணெய், நெய் இருக்குது மக்களே. இந்த நெய் வந்து சாப்பாடு இறக்கும்போது ஊற்றி இறக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம், வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் போட்டு கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுக்க போகிறோம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இதை முதலே போட்டுருவாங்க. நான் வந்து இதெல்லாம் வதக்கிட்டு பிறகு தான் போடுவேன். ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும், வாசனை போகாமல். இப்போ அரிசியை கழுவி, biriyani அரிசி கழுவி, இதில் 1.25 இருந்துச்சு, 1.25 இருந்துச்சுங்க. இதில் நான் என்ன பண்ண போகிறோம், 2.5 ஊற்ற போகிறோங்க. நான் ஏற்கனவே 1.25 ஊற்றி ஊற வச்சுட்டேங்க. திருப்பி இப்போ வந்து 2.5 தான் கணக்கு. நம்ம இப்போ தயிர் ஊற்றுவோம், கறியெல்லாம் போடுவோம். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெந்து எவ்வளோ தண்ணி இருக்குன்னு கணக்கு பார்த்து ஊற்றணுங்க. புதினா மல்லி போட்டுக்கிறோங்க. இதை வதக்கணுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கிடுச்சுங்க. புதினா மல்லி போட்டு, என்னடா இவ்வளோ எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்காங்கன்னா மேலே நம்ம வந்து நெய் ஊற்றுவோம். கறியில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நல்லா முன்தொடை கறி, கொழுப்பும் கறியுமா இருக்குது, எல்லாம் சேர்ந்து வருங்க. நீங்கள் டயட்டில் இருக்கவங்க கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுங்க. வதக்கிட்டோமா, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், தக்காளி போட போகிறோங்க. தக்காளி போட்டுட்டு உப்பு போட போகிறோங்க. இந்த பாருங்க, உப்பு போடுறோம். மிளகாத்தூள் போட போகிறோங்க. மிளகாத்தூள் biriyaniக்கு மஞ்சத்தூள் போடக்கூடாதுங்க, நான் மிளகாத்தூள் போடுறேங்க. இப்போ இதை என்ன பண்ணுறோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு இப்போது இதை ஒரு சவுண்டு வைக்கிறோம், ஒரு 2 சவுண்டு வைக்கிறோம் தக்காளி மேஷ் பண்ணுறதுக்கு. மேஷ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கறியை போட்டு வதக்கி இதை எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேங்க. இந்த பாருங்கள், தக்காளி நம்ம அடுப்பில் 2 சவுண்டு வச்சு எடுத்தோன்னே எப்படி மேஷ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, பூண்டு வந்து நல்லா அரோமாவுக்கு போடுறோம். இந்த பாருங்கள், பட்டை, ஏலக்காய், கல்பாசி, கிராம்பு, biriyani இலை, இது வந்து ஜாதிபத்திரி, ஜாதிக்காய் சம்மந்தப்பட்டது. இங்கே போடுற பொருள் எல்லாமே உடம்புக்கு நல்லதுங்க. ஸ்டார், அன்னாச்சி பூ, இது என்னது, மராட்டி மொக்கு, இது எல்லாமே உடம்புக்கு நல்லதுங்க. நல்லா பார்த்துருக்கீங்களா? முஸ்லீமில் டெய்லி biriyani சாப்பிடுவாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. ஏன் தெரியுங்களா? அந்த கரம் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அவ்வளோக்கு இந்த ஸ்பைசி வந்து அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. பயப்படாமல் சாப்பிடுங்க. வீட்டில் செய்கிற biriyani எப்பயுமே சின்ன குழந்தைங்க, 5 மாதம் குழந்தை 6 மாதம் சாப்பிட ஆரம்பிக்குதுன்னா கொடுக்கலாங்க, ரொம்ப நல்லதுங்க. எல்லாமே ஹோம்மேடு தாங்க, எதுவுமே நாங்கள் வெளியே வாங்கலை. அதே மாதிரி நீங்களும் அரைச்சி வச்சுக்கோங்க. நான் என்ன கரம் மசாலா எல்லா பொடியும் நான் போடுறேன், ஒவ்வொரு பொடியாக போட்டுக்கிட்டு இருக்கேங்க, உங்களுக்கு போடுறேன். இந்த பாருங்கள், தயிர் பாருங்கள், ஒரு டம்ளர் தயிர் நம்ம எடுத்து வைக்கிறோம். எப்படி வெட்டி எடுத்து வைக்கிறோம் பாருங்கள். இது பசும் தயிருங்க. ஒரு டம்ளர் தயிர் ஊற்றணுங்க. biriyani மசாலான்னு தனியாக எதுவும் போட மாட்டாங்க, அப்போக்கப்போ ரெடி இருக்கிறதுல ரெடி பண்ணி போடுறது தாங்க. இங்கே பாருங்கள், தயிர் ஊற்றுறோங்க. இப்போ அந்த தயிர் நல்லா வத்தணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வத்தணுங்க. போட்டிருக்க கரம் மசாலா தயிர் எல்லாம் வத்தணும். இப்போ என்ன பண்ண போகிறோம், கொத்தமல்லி பொடி, அதாவது தனியா பொடி, தனியா பொடிங்கிறது மல்லிப்பொடி, அது போட போகிறோங்க. இந்த பாருங்க, 1/2 கிலோ ரைஸ்க்கு போடுறேன். வெளியே வாங்கி போடாதீங்க, வீட்டில் அரைச்சி போடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள், எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இந்த பாருங்கள், கரம் மசாலா போடுறோம் பாருங்கள், வாசனைக்கு.
கரம் மசாலாவும் வீட்டில் அரைச்சது தாங்க.
கரம் மசாலாவும் வீட்டில் அரைச்சது தாங்க, வெளியில் வாங்க மாட்டோம். இது நல்லா சுண்டணுங்க, நம்ம போட்டிருக்க எல்லாமே சுண்டணுங்க. இது கூடவே என்ன பண்ணுறோம், இந்த மட்டனை போடுறோங்க. மட்டனை போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு இதுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க.
இதை பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. என்ன பண்ணுவாங்க, ஒரு செஃப் எனக்கு சொன்னாங்கங்க, நம்ம பிரியாணிக்கு ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றணுங்களாங்க. மட்டன் பிரியாணிக்கு இந்த மட்டன் வேகிறதுக்கு நல்லா அரோமா கிடைக்குமாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேங்க, கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த மசாலாலாம் இதில் ஒட்டி பிடிச்சாதான் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேணால் ஊற்றலாங்க. சரிங்களா, போதுங்க. இது நல்லா வேகட்டுங்க. இது நல்லா பெரிய ஆடுங்க. ஏன் தெரியுங்களா, நல்ல பெரிய ஆடு முன்தொடக்கறி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. பிரியாணி எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் 10 கிலோவுக்கு மேலே இருக்கிற, இப்போ இந்த மூடி வைக்கிறோங்க, 10 கிலோவுக்கு மேலே இருக்க கறியில் பிரியாணி செஞ்சிங்கன்னா முஸ்லீம் வீட்டு பாய் வீட்டு பிரியாணி மாதிரி அப்படியே இருக்குங்க. டேஸ்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறி அதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி வெந்துருச்சு. வெந்து எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஊற போட்ட தண்ணி அரிசி எல்லாமே போட்டுருவோம். நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். இந்த பக்கம் வந்து இன்னொரு பங்கு தண்ணியை நான் கொதிக்க வச்சுருக்கேங்க. இதுலேயே நம்ம என்ன பண்ணணும், உப்பு காரம்லாம் எவ்வளோ வருதுன்னு எவ்வளோ இருக்குங்கிறதையும் பார்த்துக்கணுங்க. இந்த உப்பு கொஞ்சம் போடணுங்க. இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கொதிக்கட்டுங்க. மிச்ச தண்ணியை ஊற்றிடுவோம். இந்த பாருங்கள், தோசைக்கல் தம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து என்ன ஆகணும்னா நல்லா தண்ணி இல்லாமல் ரைஸ் வரணும். வந்த உடனே நம்ம நெய்யும் லெமனும் ஊற்றி ஒரு சவுண்டு வச்சு அப்படியே தம்மில் போட்டுடணுங்க. தம்மில் போட்டோம்னா 1/4 மணி நேரம் 20-25 நிமிஷம் போடணுங்க. போட்டுட்டோம்னா சாப்பாடு சூப்பராக பொல்லு பொல்லு பொல்லுன்னு சூப்பராக இருக்குங்க. அரை மணி நேரம் கூட போடலாம். திறந்து பார்த்துட்டு கூட நீங்கள் போடுங்க, சரிங்களா? இந்த பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் நெய். ஏன்னா ஏற்கனவே கறியில் நல்லா கொழுப்பாக இருக்குங்க, அதனால் ஒரு ஸ்பூன் போதும். வேணும்னா நம்ம ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், லெமன் ஜூஸ் ஊற்ற போகிறேன். இது பாருங்களேன், ரைஸை பாருங்களேன். ரைஸ் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி வர்றப்ப இந்த ரைஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணணும், அப்படியே ஒரே ஒரு சவுண்ட் விட்டு இந்த பக்கம் நம்ம தோசைக்கல் சூடு ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தூக்கி வச்சிடணும். ஒரு சவுண்ட் வந்தவுடனே Biriyani ரெடி ஆயிடுச்சுங்க. பொழு பொழுன்னு சாதம் வந்து ஆறணுன்னா ரொம்ப பொழு பொழுன்னு ஆகும். சூடாக எடுத்து வச்சுருக்கேன். தயிர் வெங்காயம், தக்காளி ஜாம், தால்ச்சா வச்சுருக்கேங்க. சூப்பராக இருக்குங்க. என்ஜாய் பண்ணுங்கங்க, கமெண்ட் பண்ணுங்கங்க,
பவன், சாப்பிட்டு சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லு எப்படி இருக்குன்னு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, ஷேர் பண்ணுங்க.
செம்ம டேஸ்ட்டு. ஆ, சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு.
மட்டன்.
மட்டன் biriyani.
சரி, மட்டன் நல்லா வெந்திருக்கு.